மீன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் அண்ட் கால் டீஸ்பூன் பட்டை கிராம்பு ஏலக்காய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா துண்டு மீனாக பார்த்து இந்த மாதிரி மெரினேட் பண்ணி ஒரு ஒன் ஹவருக்கு ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறின மீனை இந்த மாதிரி தோசை டவாவில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அகலமான கடாயில் நெய், அதுக்கப்புறம் மீன் பொரிச்சோம் இல்லையா எண்ணெய், அதையும் சேர்த்துட்டு கூடவே பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மூணு மீடியம் சைஸ் உள்ள வெங்காயம் சேர்த்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு மூணு மீடியம் சைஸ் உள்ள தக்காளி, ஒரு கப் அளவுக்கு புதினா மல்லி, கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி பொரிச்சு வச்சிருக்கிற மீன்ல இருந்து மூணே மூணு துண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து இப்போ அளந்து சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா ஒரு தோசை டவா மேலே நம்ம வச்சுட்டு கொஞ்சமாக மல்லி புதினா, பொரிச்சு வச்ச மீன், நெய் சேர்த்துட்டு தம் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான fish biryani ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.